அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் நமக்கு பல கட்டளைகளை இட்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி செல்கிறது. அந்த வரிசையில் அபூதாவூத் எனும் ஹதீஸ் நூலில் மூவாயிரத்து ஐநூற்று பன்னிரெண்டாவது செய்தியாக, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மதத்தவர்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்களே. இதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு செய்யக்கூடிய ஒரு எச்சரிக்கை. யார் பிற சமுதாயத்துடைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர்களே. அவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அவர்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற அளவுக்கு எச்சரிக்கையாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. எதற்காக இந்த தகவல்? அன்பானவர்களே, இன்னும் சில தினங்களில் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று நிறைவு பெற்று இரண்டாயிரத்து முப்ப இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்க இருக்கிறது. அந்த இரவு முப்பத்தி ஓராம் தேதி இரவு யார் இதை தங்களுடைய மத கலாச்சாரம் என்று வைத்திருக்கிறார்களோ அந்த கிறிஸ்தவ சகோதரர்கள் சகோதரிகள் அவர்களுடைய தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளை வைத்திருப்பார்கள். அதற்கான பல ஆடல் பாடல் கேளிக்கை கூத்து கச்சேரிகள் கும்மாளங்கள் புத்தாடை இனிப்பு வகைகள் என்று இருப்பார்கள். அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் அல்லாஹுவை மட்டுமே வணங்குவேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே பின்பற்றுவேன் என்று தன்னைத்தானே அடையாளப்படுத்திக் கொண்ட முஸ்லிம்களில் சிலர், எல்லா முஸ்லீமும் இல்லை, சிலர் ஹாப்பி நியூ இயர் சொல்லுவதை ஒரு பெருமையான விஷயமாக, பட்டாசு ரெடியா தயாராக வைத்துக் கொண்டு இரவு பன்னிரண்டு மணி ஆனவுடன் அந்த பட்டாசுக்கு நெருப்பு வைத்து அதை வெடிக்க செய்வது, இந்த wish you happy new year என்று சொல்லக்கூடிய வாசகங்கள் அமைந்த திரை இசை பாடல்களை சத்தமாக ஒலிக்க விட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இடையூறு ஏற்படுத்துவது, இரண்டு சக்கர வாகனங்கள்ல சைலன்சரில் அதிகமான சப்தத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் தெருக்களில் அங்குமிங்குமாக அலைவது, சென்னை போன்ற நகரங்களில் எல்லாம் கடற்கரை சாலையில் இதற்காக கூடுதல் காவல் கண்காணிப்பு, கூடுதல் நெருக்கடி. அன்பானவர்களே, எங்கிருந்து கற்றுக்கொண்டோம்? அதிகமானவர்கள் முஸ்லிம் இளைஞர்களை பார்க்கிறோம். வேகமாக வாகனம் ஓட்டுவது யார் என்று கை கால்களை ஒடித்துக் கொண்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய நிலை. அன்பானவர்களே, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் நமக்கு மறுமை வெற்றியை போதிப்பதோடு துனியாவில் கண்ணியமாக வாழ்வதற்குரிய வழிகாட்டுதல்களையும் மிக அழகாக சொல்லித் தருகிறது. இதை கவனத்தில் கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அவர்களை சார்ந்தவர்களே என்ற எச்சரிக்கையை விட்டு நாம் பாதுகாப்பு பெறுவோம் என்பதில் சந்தேகமில்லை. அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.